வணக்கம்ங்க, நான் Saravanan real estate Saravanan பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸிங்கில். இதுக்கு பார்த்தீங்கன்னா தனி இபி சர்வீஸு, கிணறு பார்த்தீங்கன்னா நூறு அடி கிணறுங்க. பக்கத்துலேயே செக் டேம் ஒட்டியே தார் ரோடு ஃபேஸிங்கில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மரத்தோட வயதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு வயதான தென்னை மரமுங்க. அருமையான நாட்டு மரமுங்க. இப்போ தான் காய்ப்புக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸிங்கில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. இதில் என்னங்கன்னா வருஷ வருஷம் பிஏபி பாசனம் இருக்குதுங்க. ரெண்டு ஜோனும் இந்த பூமிக்கு கவர் ஆகிற மாதிரி வாட்டர் சோர்ஸான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Dharapuram to Pollachi main road Kongal Nagaram ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குது. ஆறு ஏக்கர் தோப்புங்க. தனி கிணறு சர்வீஸ். இதில் போர்வெல் கிடையாதுங்க. கிணத்துலேயே தண்ணி மூயாதுங்க. அந்தளவுக்கு வாட்டர் சோர்ஸான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதுதான் கிணறுங்க. தண்ணி பாருங்க, இந்த வேசையில எவ்வளோ மேலால் நிற்கிதுன்னு. அந்தளவுக்கு வாட்டர் சோர்ஸான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்து. கிணத்தோட ஆழம் பார்த்திங்கன்னா நூறு அடிங்க இந்த கிணறு. தோப்பில் பார்த்திங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஒரு சின்ன பண்ணை வீடு ஒன்று இருக்குதுங்க. நம்ம வந்தால் எந்த வேலையுமே இல்லைங்க. அந்தளவுக்கு நல்ல முறையில் பராமரித்து வச்சுருக்குறாங்க. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் அறுபது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். பூமி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக விலையை குறைச்சி வாங்கி தர்றோமுங்க. Saravanan real estate டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.